மணிக்கு Adhru சேனலில் கோலா கிரேவியும் கோலா ஃப்ரையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் கோலா உருண்டைக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கால் கிலோ மட்டன் அங்கேயே கடையில் வாங்கும்போதே எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, கொத்தி கொடுத்துட்டாங்க. மிக்சியில் வந்து கழுகி மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுருக்கேங்க. மஞ்சப்பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி. இதில் வந்து சோம்பும் ஜீரகமும் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை பொடிச்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே கோலா உருண்டைக்குங்க. இதை நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். அப்படியே பிணைஞ்சு உருண்டையாக தட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இது வந்து மட்டன் கோலா உருண்டை குழம்புக்குங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி தான் அரைச்சி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இது எல்லாமே பொடி, சோம்பு, மஞ்சள் தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாப்பொடி ஒரு ஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு, ம மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே குழம்புக்கு தாளித்து விட்றதுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. கோலா உருண்டைக்கு எடுத்து வச்ச எல்லாமே நான் ஒன்றா கொட்டியிருக்கேன். இது எல்லாம் நம்ம பிணைஞ்சிட்டு வரலாம். நல்லா ம கை வச்சு நல்லா மசாஜ் பண்ணி நல்லா பிணைஞ்சு உருட்டி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். எல்லாம் பிணைஞ்சு எடுக்கணும். தண்ணி இருக்கக்கூடாது. அதிலேயே உப்பு போட்டுருவோம். உப்பு போட்டுடலாம். இதுலேயே பொட்டுக்கடலை பொடியும் போட்டுருவோம். கோலா உருண்டை எல்லாம் நல்லா பிணைஞ்சு உருட்டி வச்சுருக்கேன். ஒரு முப்பது உருண்டை வரும். கால் கிலோ மட்டனுக்கு கொத்துக்கறி எடுத்திருக்கேன். அதில் முப்பது உருண்டை வருதுங்க. இதை கொஞ்சம் பொரிக்கவும் செய்து வடை மாதிரி சாப்பிடுவோம். கொஞ்சம் வந்து குழம்புலையும் போடலாம். வாங்க எப்படின்னு செய்யலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காயட்டும், போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒவ்வொன்றா போடுவோம். நல்லா வெந்துருச்சு.
ரெண்டாவது செட்டு போட்டுருவோம். மட்டன் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. செய்ய செய்யவே பாதி போயிடுச்சு, பாதி தான் கிடச்சிருக்கு. செய்ய உருட்டி போட போட சுட்டு எடுக்க எடுக்க எல்லோரும் ஆள் வீதம் ஒன்று கையில் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இவ்வளோதாங்க இருக்குது. இதில் குழம்புல ஒரு பத்தனம் போட்டுருவோம். குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் அதே சட்டியில் அடுப்பில் அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை மாற்றிட்டு அதே எண்ணெயில் நம்ம தாளித்து விட போகிறோம். ஃபஸ்ட்டு சோம்பு பட்டை கிராம்பெல்லாம் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் போட்டுருவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கோமா, அதையும் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுடலாம். அதுலேயே நம்ம பொடிகளெல்லாம் போட்டுருவோம், எல்லா பொடியும். தக்காளி அரைச்சி வச்சதை போட்டுருவோம் பேஸ்ட்டு. உப்பு போட்டுடலாம் தேவையான அளவுக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுவோம்.
நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வருது. உருண்டையெல்லாம் போட்டுடலாம்.
ജനങ്ങൾ എന്ന നിലയിൽ എന്റെ ഉത്തരവാദിത്തം നിറവേറ്റുന്നതിന് മാത്രമായിട്ടാണ് അത് കോടതി ഔദ്യോഗികമായി പറയുകയും ആ കേസ് നിയമപരമായി മുന്നോട്ട് പോവുകയും ചെയ്തു. അതിന് അതിന്റെ അതിനെ പിൻവലിപ്പിക്കണം അല്ലെങ്കിൽ അതിലുള്ള കൊലയാളിയെ
இதுவும் கொஞ்ச நேரம் போட்டு கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும்.
ഈ
உருண்டையும் நல்லா வெந்து கிரேவி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இதை எடுத்துருவோம். எடுத்து வேறு பவுலில் மாற்றிடலாம். வேறு பாத்திரத்தில் பவுலில் மாற்றிட்டோம். கொத்தமல்லி தழை போட்டு வச்சுருவோம். சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. கோலா கிரேவி, கோலா ஃப்ரை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்லாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.